ஹாய்ங்க, எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி டிஃபன் வந்து நல்லா சத்தான ஆரோக்கியமான ஹெல்த்தியான டிஃபன் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி இட்லி. சூப்பராக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இதுக்கு வந்து மல்லி சட்னி, கொத்தமல்லி தழை சட்னி சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. அப்புறம் பப்பாளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். பஞ்சு போல் கருப்பு கவுனி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க.